பழங்குடி மக்களுக்காக தன் இன்னுயிரை இழந்து இன்றைக்கு நம்மிடையே சிலையாக நிற்கின்ற மாமனிதர் ஸ்டேன்சாமி அவர்களுடைய சிலை திறப்பு விழாவிற்கும் ஜனநாயக எழுச்சி மாநாட்டினுடைய தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிற கும்பகோணத்தினுடைய ஆயர் மேதகு டாக்டர் ஜீவானந்தம் அமலநாதன் அவர்களே, இந்த மாநாட்டை தொடக்கி வைத்திருக்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சிலை திறந்து மிக சிறப்பான எழுச்சியுரை ஆற்ற இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரும் எங்களுக்கெல்லாம் சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அக்கா கனிமொழி அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் எங்கள் பாசத்திற்குரிய முனைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் ஐயா சண்முகம் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் அருமை அண்ணன் முத்தரசன் அவர்களே, இங்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற தமிழக ஆயர்களுடைய கூட்டு தலைமையினுடைய தலைவர் கடலூர் பாண்டிச்சேரியினுடைய பேராயர் மேதகு முனைவர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களே, ஊட்டி பேராயத்தினுடைய ஆயர் மேதகு முனைவர் அமல்ராஜ் அவர்களே, செங்கல்பட்டு மறைமாவட்டத்தினுடைய ஆயர் மக்கள் ஆயர் மேதகு முனைவர் நீதிநாதன் அவர்களே, குழித்துறையினுடைய ஆயர் மேதகு முனைவர் ஆல்பர்ட் ஜார்ஜ் அமலநாத அனஸ்தாஸ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் பாசத்துக்குரிய அண்ணன் வைரமணி அவர்களே, இந்த தொகுதியை மிக சிறப்பாக நான்கு முறையாக வென்று நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் ஆல்குடி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கிற மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்புடைய தேசிய செயலாளர் வழக்கறிஞர் என்டிடிபன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர் மணி அவர்களே, திருவடிக்குடில் சாமி அவர்களே, பியூசிஎல் உடைய பாலமுருகன் அவர்களே, கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் தேவராஜ் அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, நான் முடிஞ்சிட்டேன், மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கிற சென்னை இயேசு சபை மறைமானுடைய தலைவர் அருள்முனை ஜெயமலை சேசுராஜ் அவர்களே, அலோசியஸ் இருதம் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கிற அருட்தந்தையர்களே, அருட்சகோதரர்களே, மனித உரிமைகள் மத்தியிலே இன்று இந்த சிலைக்காக அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கிற அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு, இந்த நிகழ்விலே எப்படி பழங்குடி மக்களுக்காக தோழர் அவர்கள், இந்த மாமனிதர் ஸ்டேன்சாமி அவர்கள் பணியாற்றினார்கள் என்பதை எல்லோரும் விவரித்து சொன்னார்கள். நான் அதற்குள்ளே நான் செல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னவென்று சொன்னால், பாசிசத்தை இந்தியாவிலிருந்து வேறறுக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து எப்படியாவது இந்த ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு வஞ்சக எண்ணத்தோடு வருகை தந்திருக்கிற இந்த பாசிசத்தினுடைய வேர்களை நாம் அறுத்தறிய வேண்டும். அதுதான் ஸ்டேன்சாமி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமையாக நாம் கருத வேண்டும். குறிப்பாக இந்த தமிழ்நாட்டை மிக சிறப்பாக பாசிசத்தின் கண்கள் இங்கு விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த ஸ்டேன்சாமி அவர்களுக்கு அவர்களுடைய நினைவை போற்றுகின்றவர்கள் என்னென்னலாம் செய்தார் என்பதை நான் இங்கு விவரித்து கூற விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்ட போது, அப்போது அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சராக இல்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போது அவரிடம் போய் சொன்னோம், இப்படி மக்களுக்காக உழைத்த ஒரு மாமனிதர், அதுவும் குறிப்பாக ஆதிவாசி மக்களுக்காக உழைத்த மாமனிதர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், தமிழகத்தை சார்ந்தவர் ஜார்க்கண்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விவரத்தை நாங்கள் சொன்ன உடனே இந்தியாவே வியந்து பார்க்கிற அளவிற்கு கண்டன குரல் அறிக்கையை வெளியிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
அது மட்டுமல்ல, அப்போது நாங்கள் கண்டன மாநா ஒரு உடனடியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி அப்போதும் அக்கா கனிமொழி அவர்களை தான் அழைத்தோம். அப்போதும் துணிச்சலோடு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து எங்களுக்கெல்லாம் அந்த நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியவர் அக்கா கனிமொழி அவர்கள். கொல்லப்பட்ட செய்தி வருகிறது. அப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிறையிலே இறந்து விட்டார். தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. தண்ணீர்ல ஸ்ட்ரா போட்டு குடிக்கணுங்கிறதுக்காண்டி பக்கத்தில் இருந்த கைதி எனக்குள்ள ஸ்ட்ராவை உங்களை நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுத்ததற்காக அந்த கைதிக்கும் ஸ்ட்ரா கிடையாது என்று சொல்லிய கொடுங்காரர்கள் மத்தியிலே அவர் இறந்து போன செய்தி வருகிறது. முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களிடம் போய் சொல்லுகின்றோம், உடனடியாக இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை கொலை செய்தார், கொலை செய்வதற்கான முயற்சி செய்தார், அவரை கொலை செய்வதற்கு திட்டமிடுகின்ற கும்பலோடு இருந்தார், இந்த நாட்டுக்கு சதி செய்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அது பொய் செய்தி என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கண்டன அறிக்கையை தந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நம்ம எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் அண்ணன் தளபதி அவர்கள். அது மட்டுமா செய்தார்? சென்னை மாகாணத்திலே லோயலா கல்லூரியிலே அவருடைய அஸ்தி வந்திருக்கிறது. எங்களுடைய வழக்கப்படி அதை நாங்கள் புதைக்க வேண்டும் என்று சொன்னால் புதைப்பதற்கு அனுமதி கிடையாது, நாங்கள் எரித்து சாம்பலைத்தான் தருவோம் என்று சொன்னார்கள். எங்களுடைய இயேசு சபை மாகாணத்தை சார்ந்த அத்துணை அருட்சகோதரர்களும் அருட்தந்தையர்களும் என்ன முடிவு செய்தார்கள் என்றால், அந்த அஸ்தியை தமிழ்நாடு முழுவதும் அல்ல இந்தியா முழுவதும் கொண்டு சென்று அந்த தீபத்தை ஏற்றி வைப்போம் என்று சொல்லி லோயலா கல்லூரியிலே அஸ்தி வருகிறது. அஞ்சலி செலுத்துபவர்கள் வருக வாங்கள் என்று சொன்னபோது முதல் ஆளாக அஞ்சலி செலுத்தியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அது மட்டுமா செய்தார்? இன்னும் சொல்ல வேண்டும், சட்டமன்றத்திலே அவர் உறுப்பினர் இல்லை, சட்டமன்ற வரலாற்றிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததில்லை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஸ்டேன்சாமி அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், பாசிசத்திற்கு எதிராக களம் கொண்டு கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் இதன் மாதிரியான செயல்களுக்கு எதிராக நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய நிலைமையிலே இன்று இருக்கிறோம். இன்றைக்கு மணிப்பூர் இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரே காரணம் சிறுபான்மை மக்கள், அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு இந்த நாட்டை நாட்டு ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் இன்று வரை அங்கு செல்லவில்லை. இன்றைக்கும் படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, துப்பாக்கி சூடு நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பு தோழர்களே, கிறிஸ்துவ தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் அருமையான ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். நம்மை பார்த்து இப்போதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன தெரியுமா டவுட்டு, என்னப்பா எப்போதுமே உங்களுக்கு தான் ஆதரவா இருக்கும் அப்படின்னா, இல்ல இல்ல இன்னொருத்தன் வந்துட்டானே, அவன் கிறிஸ்தவனா இருக்கானே, அதனால நீங்க ஏதாச்சும் அந்த வழியில ஏதாச்சும் போயிருவீங்களோன்னு ஒட்டுமொத்த உரிமையோடு நான் சொல்லுகின்றேன். எங்கும் செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. என்னோ எங்களை எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக என்ன பணியாற்ற முடியுமோ அதை பணியாற்றுவோம். எங்கள் ஆயர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வேண்டுமானால் கேட்டுக்கொள்ளுங்கள். எங்கள் ஆயர்கள் எல்லாம் திறந்து மனதோடு இருக்கிறோம். என்னன்னா, எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த கூட்டணி இயக்கம்தான் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அருமையான ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய சிலை திறப்பு விழாவிலே கலந்து கொண்டு மிக சிறப்பான இந்த பணியை செய்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் மனித மக் உரிமைகள் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.